Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு Vlog வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலையிலேருந்து இந்த vlog start பண்ணுறேன். காலையில் வெளிவாசலுக்கு வந்து சாணி போட்டாச்சு. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா கோலம் வந்து போடணும். நாய்க்கெல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக சட்டிலாம் க்ளீன் பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. சிம்பிளாக வந்து ஒரு கோலம் போட்டு ஜம்மன் வந்து கொடுத்தாச்சு. வாசக்காலுக்கு வந்து மாயிலை தோரணம் வந்து கட்டிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எலுமிச்சை பழம் வந்து வச்சுட்டு வேப்பிலை வந்து வச்சுட்டேன். ஒரு மாயிலை கொத்து வாசலில் வந்து வைக்கலாம். காலையிலே வந்து வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து போக போகிறேன். கிச்சனில் வந்து இன்றைக்கி நிறைய சமைக்கிற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலை வந்து பார்க்கணும். இன்றைக்கி வேப்பம்பூ சமைக்கணும் இல்லையா, அதனால் வீட்டில் இருக்கிற வேப்ப மரத்துலேருந்து வேப்பம்பூ வந்து பறித்து எடுத்துக்கிறேன். வேப்பம்பூ மாங்காய்லாம் வச்சு ஒரு பச்சடி வந்து செய்ய போகிறேன். வெளியில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ரிலாக்ஸாக வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் வந்து நேற்று நைட்டே வந்து கேஸ் ஸ்டவ்லாம் வந்து தொடச்சிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு விட்டுட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சாச்சு. முதல்ல பால் வந்து காய்ச்சிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்து வேலையை வந்து பார்க்கலாம். டீ குடிச்சிக்கிட்டே கொஞ்சம் காலையில் வெயிலில் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தேன். கிழக்க பார்த்த வீடுன்றதுனால காலையில் வந்து சூரியன் வெளிச்சம் கரெக்டாக உள்ளே வந்து வரும். இங்கே பாருங்கள், ஃபிஷ் டேங்க்கில் வந்து ஃபுல்லாக வந்து அடிக்கிறதுனால மீனெல்லாம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. அடுத்தது சமையல் வேலையை பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு வடைக்கு, துவரம் பருப்பு சாம்பாருக்கு, பாசிப்பருப்பு சர்க்கரை பொங்கலுக்கு, கடலைப்பருப்பு பாயாசத்துக்கு, வேர்க்கடலை வந்து ஊற வச்சுருக்கேன் பொரியலுக்கு. ஃபஸ்ட்டு குக்கரில் வைக்கிறதெல்லாம் வந்து வைக்கலாம். பச்சரிசி பாசி பயிரும் வந்து சர்க்கரை பொங்கலுக்காக வச்சுருக்கேன். அதுக்கு மேலேயே வந்து சாம்பாருக்கு பருப்பு வைக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு ஒரு கிண்ணத்தில் வந்து வேர்க்கடலையும் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி மட்டும் குக்கர் வந்து நிறைய டைம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு மகானி வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்துகிட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கடலைப்பருப்பு பாயாசம் வந்து செய்ய போகிறேன். வறுத்த கடலைப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கிறேன். இந்த கடலைப்பருப்பை வந்து வேக வைக்கணும். குழையாமல் இருக்கிறதுக்காக இதை போல் வறுத்துட்டு ஊற வச்சு வேக வைக்கலாம். வடைக்கு உளுந்தும் ஒரு பொடி பச்சரிசியும் கலந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பாருக்காக புளி ஊற வச்சுருக்கேன். முள்ளங்கி, நூக்கல், அவரைக்காய் சேர்த்து சாம்பார் வந்து செய்ய போகிறேன். சாம்பாருக்கு குக்கரில் வந்து பருப்பு வந்து வெந்துட்டு இருக்குது. அதனால் வந்து சாம்பார் ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் வந்து குக்கர் விசில் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தது கடலைப்பருப்பை வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலேயே வந்து கொஞ்சம் பலாக்கொட்டை இருக்குது, அதையும் வந்து வேக வச்சுக்கிறேன். பொரியலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ செகண்ட் டைம் வந்து குக்கர் வச்சாச்சு. ஒரு சைடு வந்து சாம்பார் வந்து காய் வெந்துட்டு இருக்குது. இன்னொரு சைடு வந்து சர்க்கரை பொங்கல் வந்து வெந்து வந்துடுச்சு இல்லையா, அதை வந்து வெல்லம் போட்டு தாளிக்கணும். செகண்ட் டைம் குக்கர் விசில் வந்து முடிஞ்சிடுச்சு. சாம்பாருக்கு வந்து பருப்பு கடைஞ்சி ஊற்றிட்டேன், புளி கரைச்சி விட்டுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து சத்து மாவு கஞ்சி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே வந்து அடுத்தது பொரியல் செய்கிறதுக்காக காயெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், பலாக்கொட்டை, வேர்க்கடலை சேர்த்து பொரியல். சாம்பார் முடிஞ்சுதான் அதை எடுத்து வச்சுட்டு அதே வாணல்லே பொரியல் வந்து தாளிச்சிக்கிறேன். பொரியல் தாளிச்சிட்டு வடைக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வேக வச்ச இந்த கடலைப்பருப்புலேருந்து தண்ணியை கொஞ்சம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடியாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு குழையக்கூடாது, அப்போ தான் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைக்கக்குள்ளே நல்லா பொடியாக இருக்கும், பாயாசமும் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறமா கடலைப்பருப்பை பொடியாக வந்து அரைச்சிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் வெல்லம் வந்து சேர்த்துட்டு அதை வந்து தண்ணி விட்டுக்கிறேன். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம ஒரு அரை மூடி தேங்காவை வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாயாசத்துக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா வந்து கிளறிட்டு வரலாம். நல்லா கிளறிட்டு கலந்ததும் ஒரு கொதி வந்தவொடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்துட்டு தேங்காய் பால் வந்து கொதிக்க வேணாம். நெய்யில் கொஞ்சமாக வந்து சாரப்பருப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வந்து வறுத்துட்டு பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். சூப்பரான தேங்காய் பால் கடலைப்பருப்பு பாயாசம் ரெடி. இன்றைக்கி அறுசுவையும் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. புளிப்புக்கு மாங்காய், துவப்புக்கு வந்து மாங்காவை வந்து தோலோடு சேர்த்துக்கினா துவப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கசப்புக்கு வந்து வேப்பம்பூ, காரத்துக்கு பச்சை மிளகாய், இனிப்புக்கு வெல்லம், உவர்ப்புக்கு உப்பு.
மாங்காவை தோல் சீவாமல் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு திருவி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டு அதை வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்தது காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி விட்டு மாங்காய் வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். முன்னாலே வெல்லம் சேர்த்துட்டா மாங்காய் வந்து வேகாது. 2 நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சோம்னா மாங்காய் வந்து வெந்து வந்துடும். மாங்காய் வெந்ததுக்கப்புறமா இதில் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கெட்டியானதுக்கப்புறமா கடைசியாக வந்து வேப்பம்பூ வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அறுசுவையான மாங்காய் வேப்பம்பூ பச்சடி ரெடி. இப்போ ஓரளவுக்கு சமையல் வந்து முடிச்சாச்சு. இப்போ கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. மறுபடியும் 3வது தடவை குக்கர் வந்து வச்சுருக்கேன். சாதம் வந்து வச்சுருக்கேன். வடைக்கு வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். வடையும் அப்பளமும் மட்டும்தான் செய்யணும். அதுக்குள்ளே பூஜை ரூமில் போயிட்டு சாமி ஃபோட்டோக்கெலாம் பூ வச்சுட்டு விளக்குக்கெலாம் எண்ணெய் ஊற்றி பூஜைக்கான இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி புது துணி, வெத்தலை, பாக்கு, எலுமிச்சை பழம், பூவெலாம் வச்சுட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி புதுசாக வந்து panjakam வந்து வைக்கணும். குரோதி வருஷ சுத்த வாக்கிய panjakam, பாம்பு பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. இந்த panjakam தான் வந்துட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் வச்சுட்டு பூஜையில் வந்து வைக்கலாம். பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா இன்றைக்கி panjakam வந்து பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. பூஜைக்கு தேவையான பழங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். பூஜை வேலையெல்லாம் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா வானலில் எண்ணெய் வச்சுட்டு வடை வந்து சுடலாம். இதை போல் விசேஷ நாளில், பூஜை பண்ணுற நாளில் பிளான் பண்ணி நம்ம வேலையை வந்து செஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். வடை சுட்டு எடுத்ததுக்கப்புறமா ஃபைனலாக வந்து அப்பளம் வந்து பொரிச்சிக்கிறேன். இப்போ கிச்சனில் எல்லா வேலையும் வந்து முடிஞ்சுது. இப்போ என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். உளுந்து வடை, அப்பளம், மாங்காய் வேப்பம்பூ பச்சடி, கடலைப்பருப்பு பாயாசம், சாம்பார், பச்சரிசி சாதம். பூஜைக்கு பச்சரிசி தான் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மல்லாட்டை, பலாக்கொட்டை பொரியல், சர்க்கரை பொங்கல். இப்போ பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு இலை போட்டு பரிமாறியாச்சு. இப்போ இந்த சீசனில் வந்து பலாப்பழமும் மாம்பழமும் கிடைக்கும். அதனால் முக்கனியான மா, பலா, வாழை மூணும் வந்து வச்சுருக்கேன். பூஜை முடித்ததுக்கப்புறமா காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு panjakam வந்துட்டு பார்க்க ஆரம்பித்தேன்.
நிறைய பேருக்கு வந்து panjakamத்தில் வந்து எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது. இந்த panjakamத்தில் நிறைய விஷயம் இருக்கும். எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நாள் மட்டும்தான் வந்து பார்க்குறதுக்கு தெரியும். இங்கே ஃப்ரண்ட்லலாம் வந்து நிறைய விஷயம் இருக்கும். அதெல்லாம் வந்து என்னென்னு நமக்கு தெரியாது. பின்னால் இந்த பேஜிலிருந்து தான் இன்றைக்கி நாள்லேருந்து ஆரம்பிக்கும். இங்கே வந்து இங்கிலீஷ் தமிழ் வந்து டேட் வந்து போட்டிருப்பாங்க. தமிழில் வந்து சித்திரை மாதம், இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 14. இன்றைக்கி கிழமை போட்டிருப்பாங்க. திதி வந்து சஷ்டி, நட்சத்திரம் வந்து திருவாதிரை, சஷ்டி விரதம், தமிழ் வருடப்பிறப்பு. அதே போல் இன்றைக்கி நல்ல நாளான்னு பார்க்குறதுக்கு அதே லைன்லேயே இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற யோகம் வந்து பார்ப்பாங்க. சி போட்டிருந்தால் சித்த யோகம், ஆ போட்டிருந்தால் அமிர்த யோகம், மா போட்டிருந்தால் மரண யோகம். சித்த யோகமும் அமிர்த யோகமும் நல்ல நாள், மரண யோகம் மட்டும் நல்லதில்லை. அடுத்தது நமக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து சித்ரா பௌர்ணமி வரும். அதனால் பௌர்ணமி அன்னைக்குன்னு பார்த்துக்கலாம். பௌர்ணமி வந்து செவ்வாய்க்கிழமை, சித்திரை 10ஆம் தேதி, ஏப்ரல் 23ஆம் தேதி. அடுத்தது அமாவாசை. அமாவாசை வந்துட்டு மூணாவது நாள் வந்து அட்சய திருதியை வரும். அது என்றைக்கு வருதுன்னு பார்க்கலாம். இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து வந்துடும். தமிழில் சித்திரையிலே தான் வந்து வரும். அமாவாசை கழித்து வர மூணாவது திதி திருதியை திதி, அன்றைக்கி தான் வந்து அட்சய திருதியை வரும். மே 10ஆம் தேதி, சித்திரை 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாக வருது. இது போல் தான் நல்ல நாள் வந்து பார்த்து வச்சுக்கணும். இந்த விலாகை இதோடு முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.